வணக்கம். இன்றைக்கு ஒரு 85 வயசு பாட்டியின் லட்சிய பயணம் அப்படிங்கிற ஒரு கதையை உங்களுக்கு தரப்போகிறேன் நான். அது ஒரு மலைநாட்டில் உள்ள ஒரு எஸ்டேட் ஒன்று, ஒரு அழகான எஸ்டேட். அந்த எஸ்டேட்டில் தான் அந்த பாட்டி வேலை செய்கிறாங்க. அவங்க ஒரு காலத்தில் நல்லா இருந்த பாட்டி. அந்த காலத்தில் அவங்களோட அப்பா வந்து ஒரு பெரிய கங்காணியாக இருந்தாங்க. 10 அண்ணன் தம்பியோட பிறந்த பாட்டி இப்போ ஒரு தனியாக இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாமே இறந்து போயிட்டாங்க. பாட்டிக்கு 3 பிள்ளைங்கள் இருக்கிறாங்க. 3 பேருமே நல்லா படிக்க வச்சுருக்காங்க பாட்டி. பாட்டியுடைய கணவர் வந்து பிள்ளைங்க ஓரளவு பெரிய ஆளாக வந்து இருக்கும்போது இறந்துட்டாராம். அதில் இருந்து பாட்டி தான் தன்னந்தனியாக அவங்கள படிக்க வச்சுருக்காங்க. பாட்டியின் மகன் பல்கலைக்கழகம் போயிட்டு இப்போ ஒரு டவுன் ஸ்கூல், பெரிய ஸ்கூலில் லெக்சராக இருக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டியின் பெரிய மகளும் நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க இப்போ கல்யாணம் பண்ணி குடும்பமும் குடித்தனமுமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு 3 பிள்ளைங்க. பாட்டியினுடைய சின்ன மகள் அவளும் நல்லா படிச்சிருக்காங்க. பாட்டியினுடைய சின்ன மகள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் சூப்பர்வைசராக இருக்கிறாங்க. ஏன்னா அவள் கட்டி கொடுத்த இடத்துல அவளுடைய கணவன் வந்து பொறுப்பு இல்லாத ஒரு குடிக்காரனாம். எந்த பொறுப்புமே இல்லாமல் பிள்ளைகளை அடிக்கவும் மனைவியை அடிக்கவுமா இருந்தனால கணவனோட கோச்சிட்டு பாட்டியோட வந்து நிற்கிறாங்க. நின்று இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, கார்மெண்ட்ஸில் போயிட்டு வேலை செஞ்சுருக்காங்க. வேலை செஞ்ச இடத்துல அங்கே ஒரு வேற்றுமொழி பேசுகிற ஒரு ஆணோட பழக்கமாகி பிள்ளையெல்லாம் பாட்டிக்கிட்ட விட்டுட்டு அவங்க ஓடிருக்காங்க. ஓடிட்டாங்களாம். ஓடி இப்போ 5 வருஷம் ஆகியிருக்குமா. இப்போ அந்த குடிக்கார கணவர் என்ன செஞ்சுருக்கான், வேறொரு கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ இந்த பாட்டி என்ன செய்வாங்க, இந்த பேர பிள்ளைங்களை எப்படி சரி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 85 வயசுலேயும் அங்கே தேயிலை தோட்டத்தில் போயிட்டு பேர் பதிஞ்சு வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே அவங்க பேர்லலாம் பதிஞ்சு வேலை செஞ்சு 50 வயசில் பென்ஷன் வாங்கி இருந்தவங்க தான் பாட்டி. பாட்டி நல்லா தான் இருந்திருக்காங்க. மகன் டீச்சர் வேலை செய்கிறனால, லெக்சரர் இருந்தனால நல்லபடியாக இருந்திருக்காங்க. மகன் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. நல்ல அழகான பாட்டி. கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது போட்டுக்கிட்டு ஒரு டீச்சர் மாதிரி தான் இருப்பாங்க. இப்பையும் அப்படி தான் இருக்கிறாங்க. குழந்தை எடுத்தாலும் அவங்க ஒரு டீச்சர் மாதிரி தான் இருக்காங்க. அவங்க அந்த காலத்துலேயே 8ஆம் வகுப்பு படித்தவங்க. அப்போ மகன் என்ன செஞ்சுருக்காரு, மகனுக்கும் நல்ல ஒரு டீச்சரை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க பாட்டி. கல்யாணம் பண்ணி வச்சோடனே இந்த 2 பிள்ளைகளையும் அவங்க 2 பேரும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இது இவங்களை தங்கச்சிக்கு அக்கா வந்து விட்டுட்டு போனனால அவங்களோட கோவமா இந்த தம்பிக்காரனுக்கு கோவனால நாங்கள் இதுகளை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாட்டி அம்போன்னு விட்டுட்டு அவங்க கணவனும் மனைவியும் டவுன்லேயே போயிட்டு வீடு எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பாட்டி என்ன செய்வாங்க, பாட்டிக்கு ஒரு வீடு இருக்குது அந்த எஸ்டேட்டில். அதில் இருந்துக்கிட்டு தான் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் எப்படி சரி வளர்க்கணும், இதுகளை நான் பெரிய ஆளாக்கி காட்டணும் அப்படின்னு வைராக்கியமாக இருக்காங்க. அவங்க மகன் காசெல்லாம் தருவாராம், அந்த காசெல்லாம் வாங்க மாட்டாங்களாம். எனக்கு உங்களுடைய காசெல்லாம் வேணாம், நான் உழைச்சி சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுடைய மகன் இப்போ கதைக்கிறதும் இல்லையா, அந்த பக்கம் வந்து பார்க்குறதும் இல்லையா 85 வயசு பாட்டியை. அதே மாதிரி அந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்ல அழகான பிள்ளைகளாம், அருமையான பிள்ளைகளாம், பாட்டி மேலே உயிரையே வச்சுருக்காங்களாம். அதுக்காகவே பாட்டி என்ன செய்கிறாங்க, இந்த வயசுலேயும் அந்த பிள்ளைகளுக்காக உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க. 85 வயசுலேயும் மாதம் 50,000 சம்பளம் வாங்குறாங்களாம் அந்த எஸ்டேட்டில். வாங்கி இந்த பிள்ளைகளை எப்படியாவது நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படின்னாங்களாம் அப்படிங்கிறாங்க. பேரன் என்ன செய்கிறான்னா, நான் போலீஸ் ஆகணும் பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்கானாம். அதே மாதிரி பேத்தி சொன்னாலாம் நான் லோயர் ஆகணும் அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் கற்பனை பண்ணி சொல்கிறத பாட்டி கேட்டுட்டு சொல்கிறாங்களாம், நான் உங்கள் ரெண்டு பேரையும் அதே மாதிரி ஆக்குவேன், கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு. பாட்டி இன்னமும் நல்ல தெம்பாக இருக்கிறாங்க, அழகாக இருக்காங்க. கண்ணாடி போட்டுட்டு ஒரு ஜேசி ஒன்று போட்டுக்குவாங்க எப்பயுமே. தேயிலையில் வெயிலில் மழையிலும் எடுக்கும்போது கையெல்லாம் கருத்து போயிருங்கிறதுக்காக ஜேசி ஒன்று போட்டுக்குவாங்களாம். கண்ணாடி போட்டுக்கிட்டு அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க நாங்கள் பார்க்கும்போது. எங்கள் பாட்டி எங்ககிட்ட சொல்லும்போது பாரதி கண்ட புதுமை பெண்ணுன்னு தான் சொல்ல முடியும். இந்த பேர பிள்ளைகளுக்காக இந்த 85 வயசுலேயும் வந்து வேலை செய்கிறாங்க பாருங்கள், அதுக்காக நம்ம பெருமைப்படணும். பாட்டியுடைய கணவர் வந்து பிள்ளைகளை படித்து கொண்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்களாம் ஹார்ட் அட்டாக்கில். அதுக்கப்புறம் இவங்க பாட்டி தான் வேலை செஞ்சு சீட்டு போட்டு நகையெல்லாம் செஞ்சு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொன்று சொல்லணும், மலையகத்தில் இந்தியாவிலேருந்து வந்த தமிழர்கள் இன்னமும் தங்களுடைய கல்வி, கலாச்சாரம், பண்பாடு இதோடு தான் வாழ்கிறாங்க. ஒரு சில பெண்கள் தான் இப்போ பாதை மாறி போகிறாங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்து வந்தவங்க இன்னமும் தங்களுடைய பண்பாடை மறக்காமல் இருக்காங்க. இந்த ஒன்று சொல்லணும், இந்த தேயிலை வந்து மலையக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். யாருடைய கையவும் எதிர்பார்க்காம தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இந்த தேயிலையை அறிமுகப்படுத்திய ஜேம்ஸ் டெய்லர் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது மலையக மக்களுடைய தன்மான தொழில். நிறைய பேர் இந்த தேயிலையை கேவலமாக பேசுகிறாங்க. அது கேவலமான ஒரு தொழிலே இல்லை. ஏன்னா பல நாடுகளில் தேயிலையை உற்பத்தி பண்ணுறாங்க, தேயிலை கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இந்த மலையக மக்களை மட்டும் கேவலமாக பேசணும்? இந்த தேயிலை இருக்கிறனால மலையக பெண்கள் தலை நிமிர்ந்து வாழ்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். நான் பார்க்க பல இடங்களில் இந்த தேயிலை இல்லாத இடங்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போய் சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி வந்து வராங்க. இன்னொன்று அரசாங்கத்திடம் கையேந்துறாங்க, இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட கையேந்தி தான் பல பெண்கள் வாழ்கிறாங்க. ஆனால் மலையக பெண்கள் அப்படி இல்லை. தன்மானத்தோடு தன்னுடைய தொழிலை தானே செஞ்சு தன்னுடைய காலில் நிற்கிறாங்க. தைரியமானவங்க தான் இந்த மலையக மக்கள்னு சொல்லலாம். அது மாதிரி தான் இந்த 85 வயசு பாட்டியும் தன்னுடைய பேர குழந்தைகளை வளர்க்கணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ தான் என்னுடைய தோழி இந்த பாட்டியை அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ நான் பாட்டிக்கிட்ட சொன்னேன், நானும் இந்த பிள்ளைகளுக்காக உதவி செய்கிறேன் பாட்டி அப்படின்னு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, என்னுடைய பெரிய மகளும் கொஞ்சம் உதவி செய்கிறாம்மா, அவங்கள பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்கி கொடுக்குறாங்க, ஷூவெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் என்னுடைய மகன் தான் எந்த உதவியும் எனக்கு செய்கிறதில்ல. அதே மாதிரி என்னுடைய ரெண்டாவது மகளும் எங்கே போனான்னு தெரியாது, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனால் என் பேர பிள்ளைகளுக்கு நான் பல்கலைக்கழகம் அனுப்பி அதுகளை பெரிய பெரிய பட்டப்படிப்பெல்லாம் படிக்க வச்சு அதுகளை வாழ்க்கையில் முன்னேற்றணும், அதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னாங்க. என்னுடைய மகனை நான் எப்படியோ படிக்க வச்சேன். ஆனால் அவர் என்னைய பார்க்கல. ஆனால் என் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க என்னைய பார்க்காட்டியும் பரவாயில்லைங்க, பரவாயில்லை, அவங்க நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய சந்தோஷம் அப்படின்னாங்க. பாட்டி கதைக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாட்டி அந்த காலத்தில் 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்களாம். இப்பொழுதெல்லாம் மலையகத்தில் பெண்கள் வந்து இந்த கொழுந்து எடுக்கிறத பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்குது. தலையில் கெப்பை வச்சுக்கிட்டு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு நவநாகரிகமாக கொழுந்து எடுக்கிறாங்க. மலையக பெண்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் மலையக மக்களை இனி கேவலமாக யாரும் பேச மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு ஒரு சொர்க்க பூமின்னு தான் சொல்லணும் மலையகம். இந்த தேயிலை வந்து மலையக மக்களுக்கு ஒரு சொர்க்க பூமி. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்க பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது.
தேயிலை வந்து ஒரு கேவலமாக, தேயிலை கொழுந்து எடுக்கிறதுக்கு கேவலமான தொழிலே இல்லை. ஏன்னா பல நாடுகளில் தேயிலை உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த எல்லா நாட்டிலையும் அங்கே தேயிலை கொழுந்து எடுக்கிறாங்க. அதனால் எங்களுடைய மலையக தமிழ் மக்களை மட்டும் கேவலப்படுத்துகிறவங்களுக்கு இது ஒரு சாட்டையடின்னு தான் சொல்லணும். மலையகத்தில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாரித்து சுயமரியாதையோடு வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த பாட்டியினுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இன்னொரு கதை இருக்குது. ஒரு தேயிலை தோட்டத்தில் நடந்த ஒரு ஆணவ படுகொலை பற்றி உங்களுக்கு ஒரு விரிவான கதையை சொல்லலாம்னு இருக்கேன். இந்த பாட்டிக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பாட்டி மாதிரி லட்சியத்தோடு வாழணும். எந்த வயசுலேயும் உழைக்க தயங்கக்கூடாது. நம்முடைய லட்சியத்தை நிறைவேற்றணும். அது பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை படிக்க வச்சு அதுகளை பெரிய ஆளாக்கி நம்முடைய சமூகத்தை உயர்த்தணும். அதுதான் இந்த பாட்டி மாதிரி உள்ள பல பெண்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான சம்பவம் நான் நினைக்கிறேன். இந்த பாட்டி மாதிரி எல்லா பெண்களும் எல்லா ஆண்களும் இருந்துட்டாங்கன்னா மலையக சமூகம் எங்கேயோ போயிடும். இது ஒரு பாடமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.